சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பாமகல ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையான போர் உச்சகட்டத்தை எட்டிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே கடந்த ஆண்டு நடைபெற்ற புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துலதான் இந்த மோதல் வந்து வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிய வந்தது. அதாவது ராமதாஸோட மகன் வழி பேரனான முகுந்தனுக்கு கட்சியில பொறுப்பு வழங்கினது அன்புமணி அவர்களுக்கு பிடிக்கல. அதனால வெளிப்படையாகவே அவர் செய்தியாளர்கள் முன்னிலையிலே தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அன்புமணியோட இந்த அதிருப்திக்கு அடுத்துதான் பாமக இரண்டாவே பிளவுபட தொடங்கினது. அதாவது ராமதாஸ் அவர்கள் பக்கம் பல மாவட்ட செயலாளர்களும் அன்புமணி பக்கம் மாவட்ட செயலாளர்களும் பிரிய தொடங்கினாங்க. அதுக்கப்புறமா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தனித்தனியா பொதுக்குழு கூட்டத்தை கூட்டினாங்க. இதுக்கப்புறமா தான் ராமதாஸ் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினாரு. ஆனா பாமகவோட நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள்ல சொற்ப அளவுல மட்டும்தான் ராமதாஸ்க்கு ஆதரவா இருந்தாங்க. மேலும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிதான் என்னுடைய கூட்டத்துக்கு யாருமே வரல அப்படின்னு ராமதாசும் வெளிப்படையா ஒரு குற்றச்சாட்டை வைக்க தொடங்கினார். மேலும் அன்புமணி அவர்கள் செயல் தலைவரா மட்டும் இருக்கணும், தலைவர் பதவிக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சு ராமதாஸ் ஆகிய என்னையே நான் தலைவரா அறிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சார். மேலும் வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நான் சொல்றவங்க தான் வேட்பாளரா இருப்பாங்க, கூட்டணி விவகாரங்கள்ல என்னிடம் மட்டும் தான் பேசணும், நான் அமைத்து தர்றதுதான் கூட்டணி, அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க மட்டும் என்னோட இருங்க, மற்றவங்க வேணும்னா புது கட்சி ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ற அளவு சொல்லிட்டாரு. இந்த நிலையில தான் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகிய இருவருமே தனித்தனியான பொதுக்குழு கூட்டத்தை அறிவிச்சாங்க. அன்புமணி ராமதாஸ் முதல்ல தன்னுடைய பொதுக்குழு அறிவிச்சதுக்கு அப்புறமா நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாரு ராமதாஸ் அவர்கள். இந்த பிரச்சனை நீதிமன்றம் வரல சென்று அங்கே நீதிபதி தனித்தனியே இருவர்களிடம் ஆலோசிச்சது அப்புறம் கூட அன்புமணியோட போட்டி பொதுக்குழுவுக்கு அவர் தடை எதுவும் விதிக்கல. இதனால இருவருமே தனித்தனியாக பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி முடிச்சாங்க. இதெல்லாம் நடந்தப்புறம் கூட பாமக மீண்டும் ஒன்றிணையும் அப்படின்னு பல நிர்வாகிகளும் கருத்து சொல்லிட்டு வராங்க. எலெக்ஷன் வேற கிட்ட வந்துட்டு இருக்கு, கூட்டணி விவகாரங்களை ஒற்றை தலைமையில இருந்தாதான் எல்லாருமே அடிச்சு பேச முடியும், நமக்கான சீட்டுகளை தொகுதிகளை கேட்டு பெற முடியும். அது மட்டும் இல்லாம இரண்டு பிரிவுகளா நம்ம போனோம் அப்படின்னா தனித்தனியா இருந்தோம்னா நம்மளோட பலம் ஒன்றா இருக்காது, அதனால அதிகமான தொகுதிகளை வாங்க முடியாது அப்படின்றவருக்கும் பாமக நிர்வாகிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய பிடிவாதத்தை விட்டு கொடுக்கிற மாதிரியே தெரியல. கடைசி வரலும் நான் தான் தலைவரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த நிலையில அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தமிழகம் தழுவிய ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றேன், அதனால கட்சியை நான் பலப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அன்புமணியோட நடைப்பயணத்துக்கு பல கூட்டங்களும் செய்திகளும் வந்துகிட்டு இருந்தாலும் பாமகவில் நடக்கிற உட்கட்சி பூசல் தான் அதிக அளவுல நிர்வாகிகளிடையே பேசப்பட்டு வருது. இந்த நிலையில தான் அன்புமணி அவர்கள் தன்னோட குடும்பத்தோட திருப்பதியில சாமி தரிசனம் செய்ய போயிருக்காரு. அவர் தன்னோட மகள்கள் மற்றும் மருமகன், மனைவி உட்பட எல்லாரையும் கூட்டிட்டு திருப்பதி போன அதே நேரத்துல மறுபக்கம் ராமதாஸ் அவர்கள் சுசீலா என்ற ஒரு பெண்ணோட இருக்க மாதிரி ஒரு புகைப்படம் வெளியாகி பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இதுவரையிலும் சுசீலா அவர்களும் ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து இருந்த மாதிரி ஒரு புகைப்படம் கூட வெளியானதில்லை. ஆனா அன்புமணி அவர்கள் சாமி தரிசனம் போயிருக்க இந்த நிலைமையில அவரோட டீமை வச்சுதான் ராமதாஸ் அவர்களை அவமானப்படுத்தும்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இந்த புகைப்படத்தை வெளியிட்டு இருக்கிறதா ஒரு செய்திகள் சொல்லப்படுது. ஆனா இந்த புகைப்படம் எப்ப எடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு உறுதியான தேதி இல்ல. பாமகல பெரிய அளவுல இந்த உட்கட்சி பூசல் நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில அன்புமணி அவர்களும் இல்லாத நேரமா பார்த்து ராமதாஸ் அவர்களோட இந்த புகைப்படம் வெளியானது மிகவும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. ஏற்கனவே இத்தனை மோதல்களுக்கு பிறகு ராமதாஸோட இந்த புகைப்படம் வெளியானது பாமக தரப்புக்கு, குறிப்பாக ராமதாஸ் தரப்பு பாமகவுக்கு ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. மேலும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர நேரத்துல இந்த உட்கட்சி பூசலும் அதே அளவு நீடிக்குமா என்பதும் மில்லியன் டாலர் கேள்வியா தான் இருக்கு. மேலும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர நிலையில இந்த உட்கட்சி பூசல் நிறைவு பெறுமா இல்ல அப்படின்னா ராமதாஸோடைய தரப்பும் அன்புமணி தரப்பும் இரண்டாக பிரிஞ்சு கட்சியை ஒரு பிளவை நோக்கி எடுத்து செல்லுமா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.